வணக்கம், welcome to Kathai Thirattu. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, அன்புக்கு விலை சிறுகதை. வாங்க கதைக்குள்ள போகலாம். நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் அப்புறம் ஆண்டவன் எதற்கு? இந்த நினைவு எல்லா மனிதர்களுக்கும் இருக்கிறது. அதையும் மீறி அவர்கள் மனம் ஆகாய கோட்டை கட்டுகிறது. ஊரை அடித்து உலையில் போட துடிக்கிறது. எல்லாம் தனக்கே என்ற சுயநலம் தலை விரித்தாடுகிறது. அந்த ஆட்டத்தில் மனிதன் நிலை தடுமாறுகிறான். குமாரின் மாமா ராஜா பெரிய சுயநலவாதி. குமாரின் பெற்றோர் பணக்காரர்கள். தொழிற்சாலை இருந்தது. அதில் 200க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் வேலை செய்தனர். சிறு வயதில் பெற்றோரை இழந்த குமாரை மாமா ராஜாதான் வளர்த்தார். ஆனால் அவனுடைய சொத்தையெல்லாம் அபகரிக்கும் எண்ணத்துடன். அவருடைய சுயநலம் சொந்த சகோதரி பாசத்தையே மெல்ல வைத்துவிட்டது. சொத்தை பற்றி பணத்தை பற்றி கவலைப்படாமல் நீ நன்றாக படி, பட்டணத்தில் பெரிய கல்லூரியில் சேர்க்கிறேன், இந்த கிராமத்தை பற்றி தொழிற்சாலையை பற்றி கவலைப்படாதே என்று கூறி குமாரை பட்டினத்தில் கொண்டு போய் சேர்த்தார். கல்லூரி விடுமுறையில் கூட நீ இங்கு வர வேண்டாம், சென்னையிலேயே குஷியாக இரு, மாதா மாதம் வேணுங்கிற பணம் அனுப்புகிறோம், உன் சந்தோஷம்தான் முக்கியம், வாலிப வயதில் குஷியாக இருக்க வேண்டும், தொழிற்சாலை அது இதுன்னு கவலைப்படக்கூடாது என்று ஒத்து ஊதினாள் மாமி மீனா. என்னதான் பண வசதி இருந்தாலும் குமாருக்கு மனசில் ஒருவித கவலை மாட்டியது. தனக்கு ஒன்றுமே தெரியாமல் செய்கிறார்களோ என்று நினைத்தான். மாமா மாமியிடம் எதிர்த்து பேசும் துணிச்சலும் இல்லை அவனுக்கு. அப்படி கோழையாக வளர்த்திருந்தார்கள் மாமனும் மாமியும். கல்லூரியில் எல்லா மாணவர்களும் பட்டாம்பூச்சிகளாக திரியும் போது குமார் மட்டும் தனிமையாக இருப்பான். ஒரு மரத்தடியில் உட்கார்ந்து சிந்திப்பான். சினிமா டிராமா என்ற கல்லூரி நண்பர்கள் அழைத்தாலும் கோயில் குளம் என்று போய் விடுவான். இவனுடைய மனநிலையை புரிந்து கொண்டவர்களில் மாணவி விஜயாவும் ஒருத்தி. தனிமைப்பட்டு வருந்தும் அவனிடம் அவளுக்கு அக்கறை பிறந்தது. பெண்களை கண்டால் ஜொள்ளு கொட்டும் இன்றைய மாணவர் சமூகத்தில் குமாரின் தனித்தன்மை அவளை கவர்ந்தது. நூலகத்தில் அவனை சந்தித்த போது அவளே வலிய பேசினாள். அவள் கேட்ட கேள்விகளுக்கே அவன் பதில் அளித்தான். அந்த பதிலிலும் கவர்ச்சி இல்லை. அவன் மனதில் ஏதோ ஒரு குறை இருக்கிறது என்பதை உணர்ந்த விஜயா சமயம் கிடைக்கும் போதெல்லாம் அவனுடன் பேசி பழகத் தொடங்கினாள். அக்கறை மிகுந்த பேச்சும் அன்பு கனிந்த பார்வையும் இதமான பரிவும் அவன் உள்ளத்தில் விஜயா இடம் பிடிக்க உதவின. ஒரு நாள் வகுப்பு ஆசிரியர் வரவில்லை என்று அந்த பீரியட் முழுவதும் விட்டுவிட்டனர். விஜயா குமாரை அழைத்து கொண்டு நூலகத்துள் நுழைந்தாள். அறிவு பசியை தீர்க்கும் ஆயிரக்கணக்கான நூல்கள் இருந்தும் அறிவு தாகம் உள்ள மாணவர்கள் யாரும் நூலகத்துள் வரவில்லை. நூலகர் மேஜையில் சாய்ந்து கண்களை மூடியிருந்தார்.
குமார், உங்களோட பழகியும் ஒரு மாதத்தில் தங்கள் உள்ளத்தில் வேரூன்றி இருக்கும் பிரச்சனையை அறிய முடியவில்லை. என்னிடம் கூறலாம் என்றால் கூறுங்கள், பிரச்சனைக்கு தீர்வு காண முயலலாம் என்று அன்பாக கேட்டாள் விஜயா. அத்தனை அன்புடன் அக்கறையுடன் யாரும் நெருங்கி அவனிடம் விசாரித்ததில்லை. தன்னோடு படிக்கும் ஒரு மாணவி கேட்டதும் அவன் உள்ளம் நெகிழ்ந்து விட்டது. கண்கள் கலங்கின. விஜயா, யாரிடம் சொல்வது என்பது தெரியாமல் மனதிற்குள்ளேயே இத்தனை ஆண்டுகளாக குமரி கொண்டிருந்தேன் என்று கூறி தன் மாமா மாமி தன் சொத்துக்களை அபகரிப்பதும் எதிர்த்து பேச துணிவில்லாதவனாகவும் வளர்த்து என்னை தனிமைப்படுத்தி விட்டார்கள் என்றும் தனது தொழிற்சாலைக்குள் நுழையவே அனுமதிப்பதில்லை என்றும் கூறினான். விஜயா அனுசரணையாக, இவ்வளவுதானா? கவலைப்படாதீர்கள், நான் உதவுகிறேன். நானும் நீங்களும் உங்கள் கிராமத்துக்கு போகலாம். தொழிற்சாலைக்குள் நுழைந்து தொழிலாளர்களுடன் பேசலாம், கணக்குகளை பார்வையிடலாம் என்றாள். குமார் ஆனை பலம் உண்டாகியதாக உணர்ந்தான். உண்மையாக உதவுவாயா விஜயா? உன் அப்பா அம்மாவை கேட்க வேண்டாமா? நேர்மைக்கு என் பெற்றோர் தடையாக இருக்க மாட்டார்கள். தாராளமாக போகலாம். என் ஊருக்கு போய் என் பெற்றோர்களை பார்க்கலாம். இந்த சந்திப்பும் பேச்சும் குமார் விஜயா நெருக்கத்தை மிகுதிப்படுத்தின. ஒரு சனிக்கிழமை காலையில் வீட்டின் முன் குமாரையும் விஜயாவையும் பார்த்ததும் ராஜாவும் மீனாவும் திடுக்கிட்டனர். வாப்பா, எதுக்கு திடீர்னு வந்திருக்க? இந்த பெண் யாரு? படிப்பு தானே முக்கியம் உனக்கு என்றார் மாமா ராஜா. நம்ம கிராமத்தை பார்க்கணும்னா விஜயா அழைச்சுக்கிட்டு வந்தேன், தப்பா மாமா என்றான் குமார் சற்று பயந்த குரலில். அது சரி, யார் இந்த பெண்? அத சொல்லலையே என்றாள் மாமி. குமார் நிமிர்ந்து விஜயாவை பார்த்தான். நான் அவரோட கல்லூரியில படிக்கிறவ. என் பேர் விஜயா. மிஸ்டர் குமாரோட தொழிற்சாலை, ஊர் எல்லாத்தையும் பார்க்க வந்திருக்கேன். நீங்க தான் அவர் மாமா ராஜாவா என்றாள் விஜயா கம்பீரமாக. என்ன எதுக்கு பார்க்கணும் தொழிற்சாலை எல்லாம் என்றார் மாமா. ஆமா, வயசு பொண்ணு நீ, எங்க குமாரோட வந்து நிக்கிறையே, உனக்கே இது நன்னா இருக்கா? உன்னை பத்தி நாங்க என்ன நினைக்கிறது என்றாள் மாமி. குமாருக்கு துணையா வந்திருக்க. நாங்க நண்பர்கள் தான், ஆனா நீங்க எப்படி நினைச்சாலும் எனக்கு கவலை இல்ல என்றாள் விஜயா. காலம் கெட்டு போச்சு, ஒரு விவஸ்தை கிடையாது. படிக்கிற பொண்ணா அல்லது கண்டவனோட என்ற மாமி கூறியதும் இடைமறித்த விஜயா, போதும், அத்தோட நிறுத்துங்க, இல்லாட்டா என்று முறைத்தாள். இல்லாட்டி என்னடி செய்வ என்றாள் மாமி. என்ன செய்வேனா? இந்த வீடு, நிலம், நீச்சு, தொழிற்சாலை எல்லாம் குமாருடையது. உங்களை மேனேஜ்மெண்டில் இருந்து நீக்கிவிட்டு நல்ல ஆளா நேர்மையான ஆளா போடுவேன் என்றாள் விஜயா. நீ யாரு என்ன நீக்க? ஒன்னும் தெரியாத எங்க அக்கா பையனை மயக்கிட்டியா? சொத்தை ஏப்பமிட பாக்குறியா? அதெல்லாம் நடக்காது. எங்கிட்ட எங்க அக்கா கிட்ட வாக்குறுதி கொடுத்திருக்க என்று ராஜா குதியாய் குதித்தார்.
என்ன மாமா இது? விஜயா மிக மிக நல்ல பெண் மாமா. கண்டபடி பேசினா அவளுக்கு கோபம் வராதா? அவளும் நம்மை போல பணக்காரிதான். எனக்கு உதவி என்னையும் மனிதனாக்க வந்திருக்கிறாள் மாமா என்றான் குமார். அப்படி நாலு வார்த்தை மாமா எதிரில் குமார் பேசி பார்த்திராத ராஜா, சர்தா நல்லா மயக்கி இருக்கா, ஆளும் மூக்கும் மொழியுமா திண்டு கணக்கா இருக்கா, அவ உடம்ப பார்த்து மயங்கிட்ட போல இருக்கு என்றார். சார், மரியாதையா பேசுங்க. அளவுக்கு மீறினா என் பேச்சும் அப்படித்தான் தொடரும். இப்ப என்ன, ஊரையும் தொழிற்சாலையையும் பார்க்க வந்திருக்கோம். கல்லூரி சிநேகிதர்கள் வரக்கூடாதா? தப்பா? அவர் தொழிற்சாலை சார் அது. நீங்க வெறும் காவல்காரர் மாதிரிதான். அவர்தான் சொந்தக்காரர் என்று விஜயா பேசியதும், என்னடி அவனை கட்டிக்கிறதா தீர்மானம் பண்ணிட்டியா? அதெல்லாம் நடக்காது. நல்ல இடத்துல நல்ல பெண்ணா பார்த்திருக்கோம் எங்க பிள்ளைக்கு. வந்த வழியை பார்த்துண்டு நடடி என்று கர்ஜித்தாள் மாமி. ஆமாம், அவரை தான் கல்யாணம் செஞ்சுக்க போறேன். நாங்க காதலர்கள்தான் என்றாள் விஜயா. வாடியம்மா வா, கல்யாணமா? அதான் நடக்காது. ஏய் குமார், அவளை நீ அடிச்சு விரட்டுறியா? நான் அதை செய்யட்டுமா என்றார் மாமா. மாமா கொஞ்சம் பொறுமையா இருங்க. ஒரு நாள் தங்கிட்டு பார்த்துட்டு போறோம். வீணா கலாட்டா பண்ணி ஊரை கூட்டாதீங்க. விஜயா மிக மிக நல்லவள். எனக்காக அவள் பொறுமையாக இருக்கிறாள் என்ற குமார், வா விஜயா, மாடி அறைக்கு போகலாம் என்று அவளை அழைத்து கொண்டு படி ஏறினான். அவன் மறைந்ததும் ராஜா, இந்தா மீனா, அவசரப்படாத, விட்டு கொடுத்துதான் அவன் மனசை மாத்தணும். தகராறு பண்ணாம இரு. நடக்கிறது நடக்கட்டும். நான் உடனேயே ஒரு பெண்ணை பார்த்துடுறேன். அவங்கிட்ட பேசுற வழியில பேசி சம்மதிக்க வச்சுடலாம் என்றார் மாமா. சிறிதும் லட்சியம் செய்யாமல் விஜயாவை அழைத்து கொண்டு குமார் தொழிற்சாலைக்கு போனான். தொழிலாளர்களிடம் பேசினான். இவர்தான் உங்க முதலாளி, இவரே சீக்கிரத்தில் தொழிற்சாலையை கவனிக்க தொடங்கி விடுவார் என்று விஜயா பேசினாள். நீங்க புதுசா வந்த முதலாளி அம்மாவா என்ற வயது முதிர்ந்த தொழிலாளி ஒருவர் கேட்டார். விஜயா பதில் ஏதும் சொல்லாமல் நகர்ந்தாள். படுவேகத்தில் காரியங்கள் நடந்தன. கிராமத்தில் சந்தர்ப்பத்துக்கேற்ப பேசியதை நடைமுறைப்படுத்தவும் எண்ணினாள் விஜயா. அதாவது குமாரையே மணந்து கொள்ளலாம் என்று எண்ணினாள். இங்கேதான் விதி விளையாடியது. விஜயாவின் தாய் 10 ஆண்டுகளாக கருப்பை புற்று காச நோயால் அவதிப்பட்டு கொண்டிருந்தாள். கருப்பையை எடுத்தெறிந்தும் உபாதை குறையவில்லை. 5 ஸ்டார் என்ன, 50 ஸ்டார் மருத்துவமனை என்றாலும் தாக்கு பிடிக்கும் பண பலம் இருந்தாலும் உயிரை பிடித்தெழுக்க முடியுமா? விஜயாவின் தாய் தன் ஒன்றுவிட்ட தம்பி மகன் மருத்துவம் படித்தவன். அவனை விஜயாவுக்கு மணாளனாக பேசி முடித்திருந்தாள். தான் கண் மூடும் முன் விஜயாவை அவன் கையில் ஒப்படைத்து விட வேண்டும் என்ற ஆசை. விஜயாவின் தந்தை ஜம்புலிங்கத்துக்கு மனைவியின் இந்த ஆசை தெரிந்திருந்தாலும் பெண் படிப்பு முடியட்டும், கல்யாணத்தை அப்புறம் பார்த்து கொள்ளலாம் என்று சொல்லியிருந்தார். ஆனால் விஜயாவின் தாயின் உடல்நிலை திடீரென்று மோசமடைந்ததால் பெண்ணை உடனே வரும்படி தந்தி கொடுத்தார் ஜம்புலிங்கம்.
தாயாருக்கு உடல்நிலை மோசம், உடனே வரவும் என்று தந்தி வந்திருக்கிறது. போய் பார்த்துட்டு வந்துடுறேன். அவங்களும் ரொம்ப வருஷமா நோயோட போராடிக்கிட்டு இருக்காங்க. சாவுதான் அவங்களுக்கு அமைதியை கொடுக்கும் என்றால் நாம் தடுக்கவா முடியும்? ஆண்டவன் சித்தம் என்று குமாரிடம் கூறிவிட்டு புறப்பட்டு விட்டாள் விஜயா. ஊருக்கு போனதும் விஜயாவின் தாய், சாவில் அமைதி இல்லை, உன் திருமணத்தில் தான் அமைதி பெற வேண்டும். நல்ல பையன், டாக்டர், நல்ல பிராக்டிஸ் இருக்கிறது என்று டாக்டர் கண்ணனை பற்றி கூறினாள். என் கல்யாணத்துக்கு இப்ப என்னம்மா அவசரம், உங்க உடம்பு இருக்கிற நிலைமையில என்றாள் விஜயா. என் உடம்புக்கு மருந்து உன் கல்யாணம்தான். டாக்டர் கண்ணன் தான் உன் கணவன். என்ன சொல்ற? சரினா சந்தோஷப்படுவேன். மறுத்தா மறுத்தா. விஜயாவின் தாய் பேச முடியாமல் தவித்தாள். சரின்னு சொல்லுமா, யார்கிட்டையும் எதையும் கேட்காத சீமாட்டி அம்மா உன் தாய் என்றார் ஜம்புலிங்கம். ஒரு கணம் தயங்கினாள், யோசித்தாள். குமாருக்கு மனைவியாக இருந்து தான் காப்பாற்ற வேண்டுமா? சகோதரியாக இருந்து உதவ முடியாதா? முடியும் என்றது மனம். சரி என்றாள் தாயிடம். தன் நிலையை விளக்கி குமாருக்கு கடிதம் எழுதினாள். சகோதரியாக இருந்து உங்களுக்கு வேறொரு பெண் பார்த்து மணம் முடித்து வைப்பேன் என்று குறிப்பிட்டாள் அந்த கடிதத்தில். இதே சமயத்தில் குமாரின் மாமா ராஜா விஜயாவின் பிடியில் இருந்து குமாரை பிரிக்க தமக்கு தெரிந்த ஒருவரின் பெண் லீலாவை பேசி முடித்தார். குமாரும் பெண்ணை போய் பார்த்தான். விஜயாவும் தன் திருமணம் முடிந்ததும் லீலாவை வந்து பார்த்தாள். அதிகம் படிக்காத பட்டிக்காட்டு பெண் என்றாலும் லட்சணமாக இருந்ததால் விஜயாவும் ஓகே செய்தாள். நல்லதொரு முகூர்த்தத்தில் குமார் லீலா திருமணம் நடந்தது. விஜயாவும் தன் கணவனுடன் வந்து கலந்து கொண்டாள். விஜயா இன்னமும் குமாருடன் வந்து பழகுவதை தடுக்க வேண்டும் என்று ராஜா தம் சதி திட்டத்தை தொடங்கினார். ஒரு நாள் இரவு குமார் விஜயா வீட்டுக்கு போய்விட்டு தாமதமாக திரும்பினான். அதை சாக்காக வைத்து ராஜா, லீலா, முக்கியமான ஒரு சமாச்சாரத்தை சொல்ல போறேன். உன் கணவனை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். திருமணத்துக்கு முன்பு விஜயாவுக்கும் குமாருக்கும் தொடர்பு உண்டு என்று ஊரில் சிலர் சொல்வார்கள். எது எப்படி இருந்தாலும் உன்னை மணந்து கொண்ட பின் அவன் உனக்கு துரோகம் செய்யாமல் இருக்க வேண்டும். அவனை திருத்துவது உன் சாமர்த்தியம் என்று லீலாவிடம் கூறினார். லீலாவின் மனதில் சந்தேக பேய் நன்றாக பிடித்து கொண்டது. குமார் வந்ததும் வராததுமாக, எங்க போயிட்டு இவ்வளவு தாமதமா வர்றீங்க? ஊர்ல உங்களையும் விஜயாவையும் பத்தி எப்படி பேசிக்கிறாங்க தெரியுமா? எனக்கு அவமானமா இருக்கு. அந்த தொடர்பை விட்டா சரி, இல்ல என்று ஆரம்பித்தாள் லீலா. திடுக்கிட்ட குமார், யார் உங்ககிட்ட இப்படியெல்லாம் கதை கட்டி விட்டாங்க? விஜயா நெருப்பு மாதிரி, என் சகோதரி மாதிரி. இனிமே இப்படி பேசாத, அவ காதுல விழுந்தா தாங்கிக்க மாட்டா என்றான் குமார். லீலா சிறிதும் அசைந்து கொடுக்கவில்லை.
காலேஜ் டேஸிலிருந்தே பழக்கம்னு தெரியும். அவளுக்குத்தான் வெக்கமானம் இல்லாட்டி நானும் அப்படியா? முடியாது. அவ இந்த வீட்டு பக்கம் வரக்கூடாது, நீங்களும் அங்க போகக்கூடாது என்று சுட்டெரித்தாள். புதுமண தம்பதியருக்கு விருந்து வைப்பதாக ஏற்பாடுகள் செய்திருந்தாள் விஜயா. குமாரையும் அழைத்திருந்தாள் போனில். வீட்டு நிலைமையை சொல்ல முடியாமல் ஒரு தினசாக சமாளித்தான். இப்ப என்ன அவசரம் லீலா, கொஞ்சம் சரிப்படட்டும், அப்புறமா வச்சுக்கலாம் என்றான். இந்த சமயத்தில்தான் குமாரின் மாமா ராஜா லீலா எழுதுவது போல விஜயாவுக்கு கடிதம் எழுதினார். தவறான தொடர்பை மேலும் தொடர வேண்டாம். என் கணவன் எனக்கு மட்டும்தான் சொந்தம். கணவனை கூறு போட சம்மதிக்க மாட்டேன். நீங்கள் உங்கள் கணவனுக்கு துரோகம் செய்வது போல் ச்ச, நான் கனவில் கூட அப்படி நினைக்க மாட்டேன். இதை படித்ததும் விஜயா திடுக்கிட்டாள். கொஞ்சம் பதற்றப்படாமல் அந்த கடிதத்தை தன் கணவனிடமும் காட்டினாள். அதை படித்த டாக்டர் கண்ணன், முட்டாள்கள் செய்யற காரியம் முட்டாள்தனமாகத்தான் இருக்கும். லீலா ஒரு முட்டாள். குமாருக்கு நீ சகோதரியாக இருந்து உதவுவதை துண்டிக்க அவன் மாமா கிளப்பி விட்டிருக்கிற சதி செயல். கிடக்கட்டும் விடு. எனக்கு ஜெர்மனியில் மேல் ஆய்வு படிப்புக்கு அனுமதி கிடைச்சிருக்கு. 3 வருஷம் நாம கிளம்பலாம் இந்த முட்டாள் ஜனங்களிடமிருந்து என்றான் டாக்டர் கண்ணன். கணவன் கூறிய செய்தி மிக இனிப்பாக இறைவனே அளித்த வசதியாய் தோன்றியது விஜயாவுக்கு. தன் தந்தைக்கு கடிதம் எழுதி தெரிவித்தாள். லீலாவிடம் பேசாமல் போய்விட்டால் அவள் நினைப்பு உறுதியாகிவிடும் என்று எண்ணி லீலா வீட்டுக்கு போனாள். தன் வீட்டு வாயிலில் விஜயாவை கண்டதும், எதுக்கு வர்றீங்க என்றாள் லீலா காட்டமாக. உள்ள வந்து சொல்லட்டுமா, இல்ல இப்படியே தெருவில் நின்னபடியே சொல்லட்டுமா என்றாள் விஜயா. எதுவும் சொல்லவே வேணாம். என் வாழ்க்கையில புயலை கிளப்பாம எங்கையாவது தொலைஞ்சா சரி. விஜயா வருத்தத்தை காட்டிக்கொள்ளாமல் உள்ளே போய் ஒரு சோஃபாவில் அமர்ந்தாள். கவலைப்படாத லீலா, நீ நினைக்கிறாப்புல எனக்கும் குமாருக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. முதல்ல பழகினோம். என் திருமணத்துக்கு பிறகு அவரை என் சகோதரரா நினைச்சுத்தான் பழகினேன். அவர் வாழ்க்கையில் வசந்தம் வீச வேண்டும் என்றுதான் முயன்றேன். ஆனா ஒரு சந்தேகம் வந்தப்புறம் நான் என்ன சொன்னாலும் நீ நம்ப மாட்ட. இந்த ஊர்லேயே இருந்தா நானும் குமாரும் சந்திச்சுக்கிறத யாராலையும் நிறுத்த முடியாது. உண்மையான அன்பு, சகோதர பாசம். சரி, தெய்வாதீனமா என் கணவருக்கு ஜெர்மன் நாட்டுக்கு போய் ரிசர்ச் செய்யற வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்தியாவை விட்டே போகிறோம். தாய்நாடு திரும்ப 3 வருஷமாகும். குமார் மீது மிகுந்த அன்பு வைத்து விட்டேன். இப்ப பிரியறதுன்னா கஷ்டமாத்தான் இருக்கு. என்ன செய்ய? உன் சந்தேகம் 3 வருஷத்தில் தீர்ந்துடும்னு நம்புறேன். குமார் மீது உள்ள அன்புக்கு விலையாகத்தான் இந்த நாட்டையே, தாய் நாட்டையே பிரிந்து போகிறேன். விஜயா எழுந்து நடந்தாள். லீலாவின் கண்கள் பனித்தன. அந்த பனித்தலில் சந்தேகத்தீ கரைந்தது.
இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.